டிஜிட்டல் மோசடி விவகாரம் சிபிஐக்கு அனுமதி வழங்க வேண்டும். மு க ஸ்டாலினுக்கு சுப்ரீம் கோர்ட் போட்ட இரண்டு அதிர்ச்சி உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்து நடவடிக்கை எடுத்தபோது மத்திய அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம் என்பதன் பெயரில் தமிழ்நாட்டில் சிபிஐ அனுமதி இல்லாமல் நுழையக்கூடாது என்று ஒரு உத்தரவு போட்டார். இந்த உத்தரவானது இந்திய கூட்டணி கட்சிகளான மேற்கு வங்காளம், கர்நாடகா போன்ற மாநிலங்களில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதாவது சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளை கேட்காமல் சிபிஐ எந்த ஒரு வழக்கையும் விசாரிக்க கூடாது என்பதை மு க ஸ்டாலினும் நடைமுறைக்கு கொண்டு வந்தார். முக்கியமாக மத்திய அரசு மூலமாக எந்த ரூபத்திலும் தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ வந்துவிடக் கூடாது என்பதில் மு க ஸ்டாலின் கவனமாக இருந்தார். அதனால்தான் கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததால் சிபிஐ விசாரணைக்கு மத்திய அரசு உத்தரவு போட்டுவிடும் என்பதற்காகவே அவசர கதியில் உயர்நீதிமன்றத்தின் மூலம் ஒரு விசாரணை கமிஷனை உருவாக்கி களத்தில் இறங்கினார் மு க ஸ்டாலின். என்றாலும் தமிழக வெற்றிக் கழகம் கரூர் வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் மு க ஸ்டாலின் முயற்சிக்கு தடை போட்டுவிட்டு சிபிஐ சுப்ரீம் கோர்ட் களத்தில் இறக்கியது. இந்த வழக்கை தங்களுக்கு சாதகமாக முடித்துவிட வேண்டும் என்று திமுக போட்ட திட்டம் காலியாகிவிட்டது. என்றாலும் மேலும் தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் சில வழக்குகளுக்கு உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது என்று உயர்நீதிமன்றத்தின் மூலம் தடை உத்தரவு போட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தான் சமீப காலமாக நாடு முழுக்க டிஜிட்டல் மோசடிகள் அதிகரித்து வருவதால் அனைத்து மாநிலங்களிலும் சிபிஐ விசாரணை நடத்த சுப்ரீம் கோர்ட் அதிகாரம் கொடுத்திருக்கிறது. இந்த டிஜிட்டல் மோசடி சம்பவங்கள் குறித்து நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதி பாக்சி அமர்வு தாமாக முன்வந்து இது குறித்த வழக்கை விசாரித்தார்கள். அப்போது குடிமக்களை டிஜிட்டல் மோசடி செய்பவர்களுடன் கைகோர்க்கும் வங்கி அதிகாரிகளை சிபிஐ விசாரிக்க வேண்டும். அதற்காக பயன்படுத்தப்படும் வங்கி கணக்குகளையும் முடக்க வேண்டும். ஆன்லைன் டிஜிட்டல் கைது மோசடிகளை கையாள சைபர் கிரைம் குற்றப்பிரிவின் மையங்களை அமைக்க வேண்டும். குறிப்பாக சைபர் குற்றங்களில் பயன்படுத்தக்கூடிய சிம் கார்டுகளை பொதுமக்களுக்கு கொடுப்பதில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். முக்கியமாக எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் டிஜிட்டல் கைது சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்க சிபிஐக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இனிமேல் அதற்கு இந்த மாநிலங்கள் கண்டிப்பாக சிபிஐ விசாரிக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். மேலும் இதுபோன்ற சைபர் கிரைம் குற்றவாளிகளை கண்டறிய சிபிஐ இன்டர்போலின் உதவியை நாட வேண்டும். மேலும் மோசடி வழக்குகளில் பயன்படுத்தப்படும் வங்கி கணக்குகளை முடக்க ஏஐ தொழில்நுட்பத்தை இதுவரை ரிசர்வ் வங்கி பயன்படுத்தவில்லை. ஆனால் இனிமேல் இதை அவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்றும் ஒரு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்கள். இப்படி நாடு முழுக்க நடக்கும் டிஜிட்டல் கைது மோசடி வழக்குகளை விசாரிக்க சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருப்பதை அடுத்து தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்களில் டிஜிட்டல் கைது வழக்குகளை விசாரிக்க இதுவரை சிபிஐக்கு போடப்பட்டிருந்த தடையை உடைத்து உச்சநீதிமன்றம் தற்போது உத்தரவு போட்டிருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டு மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த நிலையில் தற்போது தாமாக முன்வந்து உச்சநீதிமன்றம் விசாரித்த இந்த வழக்கிலும் தமிழ்நாட்டில் டிஜிட்டல் பரிவர்த்தனை மோசடி குறித்த வழக்குகளை விசாரிக்க சிபிஐக்கு உச்சநீதிமன்றமே உத்தரவிட்டுள்ளது. அந்த வகையில் மு க ஸ்டாலின் சிபிஐ நுழையக்கூடாது என்ற தடைகளை போட்டுக்கொண்டு வந்தால் அதையெல்லாம் தற்போது உச்சநீதிமன்றம் படிப்படியாக உடைக்க தொடங்கியிருக்கிறது. அடுத்த செய்தி, ஊடுருவல்காரர்களுக்கு உரிமை கோருவதா? நாட்டை கூறு போட்டு விடாதீர்கள். மு க ஸ்டாலின் மம்தாவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கொடுத்த சாட்டையடி. உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி சூரியகாந்த் தலைமையேற்ற பிறகு பல அதிரடி மாற்றங்களை கொண்டு வருகிறார். குறிப்பாக நீண்ட காலமாக நிலுவையில் கிடக்கும் வழக்குகளை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அனைத்து நீதிமன்றங்களுக்கும் உத்தரவு போட்டிருக்கும் அவர், வாக்காளர் திருத்த சட்ட விவகாரத்திலும் எதிர்க்கட்சிகளின் திட்டமிட்ட வதந்தி பரப்பும் செயல்பாட்டுக்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார். தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு என்பது ஜனநாயகத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் அரசியல் ஆதாயத்திற்காக அதை யாரும் எதிர்க்கக்கூடாது, அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று ஒரு கருத்து கூறியுள்ளார் நீதிபதி சூரியகாந்த். இந்த நிலையில் இந்தியாவில் மேற்கு வங்காளம், தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் அண்டை நாட்டைச் சேர்ந்த பலரும் இந்தியாவுக்குள் ஊடுருவி வருவதற்கும் அவர் ஒரு கடுமையான எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். அந்த செய்தியில், இன்றைக்கு அண்டை நாடுகளிலிருந்து பலரும் பிழைப்புக்காக இந்தியாவுக்கு வருவதை விட நாட்டுக்குள் வன்முறைகளை தூண்டிவிட வேண்டும், மத ரீதியான மோதலை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் வருகிறார்கள். அதோடு சில அரசியல் கட்சிகள் போலி வாக்காளர்களை உருவாக்குவதற்கும் இது போன்ற நபர்களை அழைத்து வருகிறார்கள். அப்படி வருபவர்களை ஒரு கட்டத்தில் இந்தியர்களாகவே அவர்கள் மாற்றி விடுகிறார்கள். இப்படி பல மாநில அரசுகள் அதற்கு உடந்தையாக இருப்பது ஜனநாயகத்துக்கு எதிரான செயலாகும். அதனால் இந்திய நாட்டுக்குள் எந்த ஒரு மாநிலங்களும் அயல் நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. இதுபோன்று சட்ட விரோதமாக எல்லை தாண்டி வருபவர்களுக்கு மாநில அரசுகள் அடைக்கலம் கொடுப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று கூறியிருக்கும் நீதிபதி சூரியகாந்த், இன்றைக்கு இந்திய நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறும் பலர் அகதிகளாக வருவதோடு ஒரு கட்டத்தில் எங்களுக்கு உணவு தங்குமிடம் தர வேண்டும் என்று உறுதி கூறுவதோடு எங்கள் குழந்தைகளுக்கு கல்வி பெற தகுதி வேண்டும் என்று இந்திய சட்டத்தை தங்களுக்கு ஏற்ப வளைக்கிறார்கள். இந்தியாவில் ஏழை மக்கள் அவர்கள் இந்த நாட்டுக்கு வரி கட்டுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு மட்டுமே இந்த அரசாங்கம் கை கொடுத்து உதவ முடியும். அகதிகளாக வந்தவர்கள் சட்டப்பூர்வமான அந்தஸ்து இல்லாமல் இருப்பதோடு சட்டவிரோதமாக ஊடுருவி வருகிறார்கள். யாரையும் இங்கே வைத்திருக்க முடியாது. குறிப்பாக சில மாநிலங்களில் ஊடுருவல்காரர்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மத்திய அரசு மட்டுமின்றி ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் பாதுகாக்க வேண்டும். தங்களது அரசியல் லாபத்திற்காக போலி வாக்காளர்களை உருவாக்க வேண்டும் என்று நாட்டை கேலி கூத்தாக்க வேண்டாம் என்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் ஒரு அதிரடி கருத்து வெளியிட்டிருக்கிறார்.
அடுத்த செய்தி. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம். உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்த திமுக அரசு. அண்ணாமலை கடும் கண்டனம். தமிழகத்தில் திமுக தங்களது இந்து விரோத அரசியலை தற்போது இன்னும் பெரிய அளவில் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் அந்த மலையை சிக்கந்தர் மலையாக்கி விட வேண்டும் என்று திமுக திட்டம் தீட்டியது. ஆனால் அதற்கு இந்துக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்ததால் அதை கைவிட்ட போதும் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக திமுக அரசு நீதிமன்றத்தில் வாதாடி கொண்டுதான் வருகிறது. இந்த நிலையில்தான் திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் தீப திருநாளை முன்னிட்டு தீபம் ஏற்றலாம் என்று மதுரை நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan ஒரு தீர்ப்பளித்திருந்தார். ஆனால் நேற்று அந்த தீர்ப்பை எதிர்த்து இந்து சமய அறநிலையத்துறை மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளது. இதை பாஜகவின் அண்ணாமலை கடுமையாக கண்டித்திருக்கிறார். அது குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இதை இந்து சமய அறநிலையத்துறை ஏன் எதிர்க்க வேண்டும்? இந்த நாட்டில் இந்துக்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடைக்கக்கூடாது என்பதில் திமுக அரசு உறுதியாக இருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலையை கூறு போட நினைத்தார்கள். ஆனால் அதற்கு இந்துக்கள் இடம் கொடுக்கவில்லை. அதன் காரணமாகவே இப்போது மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு கூட இவர்கள் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்துக்களுக்கு எதிரான தங்களது மனநிலையை திமுக அரசு வெளிப்படுத்துகிறது. இந்து மக்களுக்கு எதிராக இந்து சமய அறநிலையத்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேவையில்லாமல் திமுக அரசு பக்தர்களை குழப்ப வேண்டாம். இப்படி இந்துக்களின் உரிமைகளை தடுக்கக்கூடிய திமுக அரசு இந்து கோவில் நிதியை பயன்படுத்தும் அயோக்கியத்தனத்தை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் இந்த திமுக அரசு அவர்களின் நிதியை பயன்படுத்துவதற்கு வெட்கமாக இல்லையா என்றும் அண்ணாமலை மு க ஸ்டாலின் எதிராக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் நூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. ஆனால் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பிறகு அது நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் நூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அதற்கு மதுரை உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்தது. இந்த நிலையில்தான் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவது எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக திமுக அரசு சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். ஆனால் இந்த மனு இதுவரை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. அதோடு திமுக அரசு தாக்கல் செய்த இந்த மேல்முறையீட்டு மனு இந்துக்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி நீண்ட காலத்துக்கு பிறகு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் நிலையில் இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் சிறப்பு பூஜை நடைபெற்றுள்ளது. அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கிறது.